அனைவருக்கும் வணக்கம். நம்ம modern survey in Tamil YouTube சேனலில் கமெண்ட்டில் அதிகமான கேட்கக்கூடிய கேள்வியான சானிட்டரி இன்ஸ்பெக்டர், ஹெல்த் இன்ஸ்பெக்டருடைய வழக்கு எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி இப்போதைக்கு ஏன் அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நடந்து முடிந்த Tamil Nadu Municipal Administration and Water Supply டிபார்ட்மெண்ட்டில் நேர்முக தேர்வுக்கான அழைப்பாணை வெளியிட்டாங்க. அதில் டிப்ளமோ பிஇ லெவலுக்கான அழைப்பாணை வெளியிட்டாங்க. ஆனால் சானிட்டரி இன்ஸ்பெக்டர், ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான அந்த அழைப்பாணை வந்து அவங்க ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அவங்க ஏன் அதை நிப்பாட்டி வச்சாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு இந்த போஸ்ட் மேலே நீதிமன்றங்களில் வழக்கு இருக்குது. மதுரை ஹைகோர்ட்லேயும் சென்னை ஹைகோர்ட்லேயும் வழக்கு இருக்குது. அதனால அந்த வழக்கின் காரணமாக இந்த அழைப்பாணை நாங்கள் நாங்கள் வந்து நிப்பாட்டி வைக்கிறோம் அப்படின்னு வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது யாரை பாதிக்குது அப்படின்னா, நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு ஆர்வமாக இருந்த எல்லாருமே பாதிக்குது. ஸோ இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு என்னென்ன கேஸ் இருக்குது அப்படின்னு அவங்க வந்து நம்மகிட்ட கேட்கும்போது, நம்ம அது குறித்து அந்த ப்ராப்பர் அஃபீஷியல்கிட்ட டாக்குமெண்ட்டை கலெக்ட் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா, நிறைய கேசஸ் இந்த மேலே இருக்குது. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் மேலே, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் மேலே. ஸோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் ரெண்டுமே ஒன்று தான். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஒன்று தான், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஒன்று தான். ஆனால் ஒவ்வொரு கேஸும் ஒவ்வொரு விதமாக வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு. அதில் மதுரை ஹைகோர்ட்லேயும் சில கேஸ் இருக்குது, சென்னை ஹைகோர்ட்லேயும் சில கேஸ் இருக்குது. சிலதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்டு வெளியிட்டாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை இவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா, மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேயும் சம்மந்தப்பட்ட முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயும் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரியலை. ஸோ அதில் வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறது என்னென்னா, இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ், அதாவது நம்மளுடைய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் வெளியிட்டாங்க இல்லையா, அதில் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் இதில் வந்து இதில் தெளிவாக போட்டிருப்பாங்க. இந்த இருக்கு ஃபோர்த்து ஒன்று இருக்குது பாருங்கள், the director of municipal administration, இவங்க தான் வந்து நம்ம இப்போ கால்ஃபர் பண்ணுறாங்க இல்லையா, இவங்களுடைய இது the director of municipal administration இவங்க ஒருத்தவங்க. அப்புறம் நம்மளுடைய government of India principal secretary, sorry government Tamil Nadu principal secretary to government, அவங்க அந்த டிபார்ட்மெண்ட். சரி, இப்போ வந்து இந்த கேஸினுடைய தன்மை என்ன அப்படின்னா, இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியான ஒரு அறிவிப்பில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான அறிவிப்பு வெளியாகுது.
எந்த மாதம் அப்படின்னா இந்த வருஷம் பிப்ரவரி மாதம். அதாவது நம்ம இப்போ இப்போ பண்ணாங்க கால்ஃபர், அதில் தான் அந்த கால்ஃபரில் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான அறிவிப்பு வெளியாகுது. ஃபஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அறிவிப்பு வந்து வந்துச்சு. அப்புறம் ப்ளஸ் எண்பத்தி ஏழு போஸ்ட் ஆட் பண்ணாங்க. மொத்தம் நானூற்றி நாற்பத்தி மூணு சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான தேர்வுகளை இவங்க அறிவிக்கை வெளியிட்டாங்க. அந்த நானூற்றி நாற்பத்தி மூணு பேருக்கு ஒன் is to two ratio வீதம் எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பேருக்கு நேர்முக தேர்வுக்குள்ளே செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இவங்க லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. அப்போ இன்டர்வியூக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அந்த எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பேர் நம்பரை வந்து இவங்க டிஸ்பிளே பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வழக்கு வந்து ஏற்கனவே வந்து கேஸ் வந்து ஃபைல் ஆகி வந்திருக்கு. இந்த வழக்கில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த இந்த வழக்கு வழக்கு போட்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த அறிவிப்புக்கு எந்த இவங்க இந்த டிஎம்ஏ வந்து வெளியிட்டாங்க இல்லையா, டைரக்டர் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்க வெளியிட்ட அறிவிப்பில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸுக்கு B S C degree in zoology allied with chemistry அல்லது கெமிஸ்ட்ரி அலைடு வித் ஜுவாலஜி அல்லது B S C degree in public health அல்லது என்விரான்மெண்டல் சயின்ஸ் அல்லது மைக்ரோபயாலஜி அல்லது பயோகெமிஸ்ட்ரி, இதோடு சேர்த்து கட்டாயமாக அவங்க சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கணும், ஏதாவது அரசு அங்கீகரிக்கப்பட்ட இதில். இது வந்து அவங்க வெளியிட்ட அறிவிப்பில் இருக்குது. ஆனால் இந்த சம்மந்தப்பட்ட வழக்கு போட்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் வந்து ப்ளஸ் டூ குவாலி ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸை படிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இது. அப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் படித்தவர் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது. அப்போ ஒரு பிஎஸ்சியில் ஜுவாலஜியோ, பிஎஸ்சியில் கெமிஸ்ட்ரியோ, பிஎஸ்சியில் மைக்ரோபயாலஜியோ, பிஎஸ்சியில் பயோகெமிஸ்ட்ரியோ முடித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு வந்து அதோடு சேர்த்து ரெண்டு வருஷம் அந்த கோர்ஸ் முடித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுங்கிற நிலைமை இருக்குது. ஆனால் நான் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸோ முடித்தவங்க இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ரூலில் என்ன இருக்குது அப்படின்னா, government order G O M S number one nought ஃபோரில் health and family welfare department வெளியிட்ட அந்த அமெண்ட்மெண்ட்டில் no bachelor degree if a candidate has got a certificate for completing the two year course from any institution approved by the government of Tamil Nadu along with plus two qualification, he she is qualified to apply post of the health inspector. Government of Tamil Nadu வெளியிட்ட அரசு ஆணை எண் நூற்றி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி பேச்சுலர் டிகிரி வந்து தேவையில்லை. அவர் வந்து ரெண்டு வருஷம் அங்கே அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு கல்வி நிறுவனத்தில் இந்த டூ இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்னு தான் இருக்குது.
ஸோ அதனால அதை என்ன சொல்கிறாங்க, அதை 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 மென்ஷன் பண்ணி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, the two year certificate course with plus two as sufficient educational qualification for appointment to the post of sanitary inspector. So health இன்ஸ்பெக்டருக்கு அந்த ஜிஓ இருக்குது இல்லையா, அது என்ன பண்ணுறாரு இவர், சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்குமே அது போதுமானது. அது மட்டும் இல்லாமல் சிலபஸும் பார்த்தீங்கன்னா இந்த minimum qualification prescribed the appointment higher secondary pass, plus two pass பண்ணியிருக்கணும். இதில் அப்படின்னா பயாலஜி, ஜுவாலஜி, பாட்டனி, அதாவது ஃபஸ்ட் குரூப் இருக்கணும் அல்லது சயின்ஸ் குரூப் இருக்கணும். அது இருந்தாலே போதுமானது அப்படின்னு தான் இருக்குது. இத்தகைய சூழ்நிலையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, அழைப்பாணையில் பிஎஸ்சி டிகிரியும் இது வேணுங்கிறாங்க. இப்போ இந்த வழக்கு தொடுத்து இந்த வழக்கினுடைய தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லாஸ்ட்டில் இதுக்கு வந்து பிஎஸ்சி டிகிரி வந்து தேவையில்லை, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இந்த ரெண்டு வருஷம் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸோ இல்லை வந்து டிப்ளோ இந்த இந்த இல்லை இல்லை வந்து நம்மளுடைய ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸோ முடிச்சிருந்தா போதுமானு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்க அறிவிப்பு வெளியிட்டாங்க. இப்போ இதனால் இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த கல்வித்தரம், இந்த குவாலிஃபிகேஷன் உள்ள ப்ராப்ளத்தினால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. இது எப்போ வெளிவந்துச்சு, இந்த இந்த ஜிஓ, இந்த அரசு ஆண் இந்த தீர்ப்பு எப்போ வெளிவந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வெளிவந்தது ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிசல்ட்டு வெளிவந்தது இப்போ இருபத்தி ஆறு ஒம்போதுக்கு அழைப்பாணை விட்டுருக்காங்க. அதுக்கு மேலே வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே ஒரு ஒரு வாரம் வச்சுக்கோங்க. ஸோ தீர்ப்பு வெளிவந்தது ஏழாவது மாதம், நம்மளுடைய இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வெளிவந்தது ஒன்பதாவது மாதம். இப்போ எதுக்காக இதை நிப்பாட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ப்ளஸ் டூவில் முடித்த ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டூ இயர்ஸ் கோர்ஸ் உள்ளவங்களை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அறிவிப்பில் பிஎஸ்சியில் ஜுவாலஜி அந்த சம்மந்தப்பட்ட படிப்போடு சேர்த்து ரெண்டு வருஷம் கோர்ஸ் முடித்தவங்கள தான் அப்ளை பண்ண, அவங்க தான் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்ட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இவங்கெல்லாம் இதில் விண்ணப்பிச்சாங்களா அப்படின்னு தெரியலை. ப்ளஸ் டூ முடித்து ரெண்டு வருஷம் கோர்ஸ் படித்தவங்க விண்ணப்பித்தாங்களான்னு தெரியலை, அவங்க எக்ஸாம் இருந்தாங்களான்னு தெரியலை. ஸோ இப்போ தீர்ப்பு இப்படி ஏழாவது மாதம் வந்தனால இவங்களை அவங்க எக்ஸாம் அலோவ் பண்ணாங்களான்னு தெரியலை. ஓகேவா? ஸோ அதனால இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய ஜட்ஜ்மெண்ட்டை இவங்க director of municipal administration follow பண்ணாங்களா அப்படின்னு நமக்கு கிளியரான ஒரு தகவல் இல்லை. ஆனால் அஃபீஷியல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அஃபீஷியல் ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ப்ளஸ் டூவோட சேர்த்து ரெண்டு வருஷம் கோர்ஸ் கோர்ஸ் முடிச்சிருந்தா போதும்.
அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுல உள்ள ஜிஓ மென்ஷன் பண்ணி தீர்ப்பு வந்து வெளியிடுறாங்க. யார் அப்படின்னா honourable justice R N Manjula madam வந்து வெளியிட்டாங்க. இந்த தீர்ப்பை வந்து இவங்க ஃபாலோ பண்ணாங்களா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாதான் இந்த இப்போ ப்ளஸ் டூ முடித்தவங்களையும் உள்ளே சேர்க்கணும் அப்படின்னா ஏற்கனவே வந்த அறிவிப்பு அறிவிப்புப்படி பிஎஸ்சியோட ரெண்டு வருஷம் கோர்ஸ் முடித்தவங்க தான் இந்த எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. அப்போ தீர்ப்பை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறனால திரும்ப ப்ளஸ் டூவோட இவங்க சேர்த்து இது பண்ணுறாங்களா அப்படின்னு நம்ம தெரியல. நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா எக்ஸாம் வந்து அவங்க அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு பார்த்திங்கன்னா அது வந்து அவங்களுடைய இது தீர்ப்பு வெளிவந்தது ஒம்பது ஏழு. அதுக்கு பிறகு அவங்க வந்து இது என்ன பண்ணாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ ஸோ இதுதான் வந்து இது. அப்போ நேர்முக தேர்வுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்ட எண்ணூற்றி எண்பத்தி ஆறு சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய அந்த இதை வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க நிப்பாட்டி வச்சிடுறாங்க. ஸோ அந்த தேர்வுகளும் நடந்து முடிந்த பிறகு தான் தீர்ப்பு வெளிவருது. இருபத்தி ஒம்பது ஆறு, முப்பது ஆ முப்பது ஆறு, அப்புறம் இந்த மாதிரி டேட்டில் தான் எக்ஸாம் நடக்குது. இது ஒம்பது ஏழு தான் தீர்ப்பு வெளிவருது. அப்படிங்கும்போது இந்த தீர்ப்பை வந்து அவங்க வந்து டிஎம்ஏ வந்து ஃபாலோ பண்ணாங்களா அப்படின்னா ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ இவங்க வந்து அழைப்பாணை வெளியிடாமல் என்ன பண்ணுறாங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இந்த அழைப்பாணை எப்போ வெளிவரும் அப்படின்னா, ஒன்று நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவங்க திரும்ப இந்த ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் கோர்ஸ் படித்தாங்க இல்லையா, அவங்களும் திரும்ப அப்ளை பண்ணி அவங்களுக்கு அவங்களுடைய எக்ஸாம் மார்க்கோட ஆட் பண்ணி அப்புறம் தான் அவங்க அவங்கள யா அவங்கள ஏன் இன்டர்வியூக்கு யார் தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுக்கு கால்ஃபர் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப இதுக்குன்னு தனியாக அறிவிப்பு வெளிவரணும். திரும்ப அவங்க அப்ளை பண்ணணுமே இல்லையா, அப்போ திரும்ப எல்லாருமே எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதனால் இவங்க என்ன பண்ணணும், இவங்கள மட்டும் திரும்ப இவங்க இந்த தீர்ப்பை ஃபாலோ பண்ணணும்னா ஒரு வழி தான் இருக்குது. ஒன்று, இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் திரும்ப ஒரு அறிவிப்பு வெளியிட்டு அவங்க உள்ளே அப்ளை பண்ணி பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா இவங்களுக்கு தனியாக கால்ஃபர் பண்ணி இவங்களுடைய இதை மார்க்கை பேஸ் பண்ணி இவங்கள ஏற்கனவே வெளியான அந்த லிஸ்ட்டில் இவங்களை ஆட் பண்ணாங்கன்னா அப்படி தான் பண்ணணும். அது ரொம்ப அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த ரெண்டு வழி தான் இருக்குது, வேறு வழி இல்லை. ஸோ அப்போ இந்த இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அழைப்பாணையை வந்து நிப்பாட்டி வச்சிடுறாங்க. நம்ம வந்து சென்னை ஹைகோர்ட்டில், மதுரை ஹைகோர்ட்டில் நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது சானிட்டரி இன்ஸ்பெக்டர், அதாவது municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் இந்த கேஸ் மட்டும்தான் தீர்ப்பு வெளியாக இருக்குது. அதாவது இந்த டிபார்ட்மெண்ட் மேலே முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டாவது மாதம் வெளியான இந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து இது ஒன்று தான் பதிவாயிருக்கு. அதுக்கும் தீர்ப்பு வந்து வெளியே வந்துடுச்சு. ஸோ அதனால் வேறு எந்த கேஸும் இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் மேலே கிடையாது. ஆனால் இன்னொரு ஒரு கேஸ் இருக்குது. அது வந்து எங்கே அப்படின்னா மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக வெளியான ஒரு கேஸ். அதுதான் வந்து இப்போ வெளியானது பதினொன்று ஒம்பது. அது வந்து மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வெளியாகக்கூடிய அறிவிப்பு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு. அதில் நிறைய வந்து என்ன இருக்குது அப்படின்னா அதில் வந்து இந்த வெயிட்டேஜ் மார்க் சம்மந்தமாக இருக்குது. கோவிட்டில் ஒர்க் பண்ணாங்க இல்லையா, அவங்களுடைய இந்த வெயிட்டேஜ் மார்க்கு ப்ளஸ் வந்து ஏற்கனவே உள்ள வெயிட்டேஜ் மார்க்கு ஒன்று இருக்குது. இப்போ இப்போ ஒரு வெயிட்டேஜ் மார்க் புதுசாக இது பண்ணுறாங்க. இந்த ரெண்டு வெயிட்டேஜ் மார்க்கில் கொஞ்சம் முரண்பாடு இருக்குன்னு தான் அந்த வழக்கு போட்டு அது வந்து அதுக்கும் தீர்ப்பு வெளியாகிடுச்சு. ஆனால் அந்த வழக்கு வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வழக்கு, அது வந்து இந்த நகராட்சி நிர்வாகத்தில் உள்ள வழக்கில் அது ஜாயிண்ட் ஆக கிடையாது. ஸோ நமக்கு மிக முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த நகராட்சி நிர்வாக நிர்வாகத்துறையில் வெளியான இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் மேலே உள்ள ஒரே வழக்கு இந்த வழக்கு தான். இந்த வழக்குலையும் தீர்ப்பு வெளியாச்சு. தீர்ப்பு வெளியானாலும் அதை வந்து இன்னும் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க. அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஒன்று இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான அறிவிப்பை கேன்சல் பண்ணி திரும்ப புதுசாக அவங்க வந்து கல்வி தகுதியை மாற்றி plus two plus two years sanitary inspector course முடிச்சிருந்த எல்லாரும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லி அவங்க எல்லாம் விண்ணப்பித்து அப்புறம் அவங்களுக்கு தேர்வு வச்சு அப்புறம் அதில் யாரெல்லாம் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்களுடைய அவங்க அவங்களுக்கான அழைப்பாணை வெளியிடுறது. இது ஒன்று தான் ஒரே வழி. அப்படி இல்லை அப்படி அப்படின்னா இவங்க வந்து ஏற்கனவே வெளியான இந்த அழைப்பாணை இருக்கு இல்லையா, அந்த நாங்கள் வந்து அழைப்பாணை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி திரும்ப இவங்க அப்பீல் போவாங்க. இது ரெண்டு தான். ஒன்று இவங்களுக்கு இது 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 ஒன்று ஒன்று அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு இந்த தீர்ப்பை எதிர்த்து அவங்க அப்பீல் போகணும். அப்பீல் போன மாதிரி நமக்கு தெரியலை. ஒன்று நமக்கு தெரியலை, எனக்கு தெரியலை, அவ்வளோதான். ஒன்று அப்படி அப்பீல் போனாங்க அப்படின்னா இது கோர்ட்டு கேஸ் வந்து அந்த குவாலிஃபிகேஷனில் வந்து அடுத்தது வந்து ஜட்ஜ்மெண்ட் எப்போ வருதோ அது வரைக்கும் இது வந்து ஸ்டே பண்ணியிருப்பாங்க. இல்லை வேணாம், எதுக்கு நம்ம தான் காலம் தாழ்த்த வேணாம், இதை மட்டும் கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம வந்து கால்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த அழைப்பாணை இப்போ அழைப்பாணையில் இப்போ இப்போ யார் சார் யாரெல்லாம் தேவை இருக்காங்களோ அவங்க திரும்ப அவங்க அப்பீல் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா இதை கேன்சல் பண்ணிவிட்டு சானிட்டரி இன்ஸ்பெக்டரை மட்டும் கேன்சல் பண்ணிவிட்டு கல்வி தகுதியை மாற்றி புது அறிவிப்பு விட்டு அவங்க எல்லாம் எக்ஸாம் எழுதணும். ஆனால் அதுக்கு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து அதை வந்து அதை அக்செப்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இது வந்து என்ன எந்த மாதிரி போகும்னா, இது இதை தவிர வேறு பாசிபிள் இல்லை. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒன்று, ஜட்ஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி அவங்க இவங்களையும் எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணி, இல்லை யாருக்கும் பாதிப்பு வேணாம், ஆல்ரெடி எழுதி எழுதி வெளியிட்டவங்க அறிக்கை அப்படி இருக்கட்டும், இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களை என்ன செய்வாங்கன்னா அவங்க தனியாக எக்ஸாம் வச்சு அவங்களோட யார் செலக்ட் ஆகிறவங்களோ அவங்கள இவங்களுடைய சேர்த்து அவங்க அழைப்பாணை கொடுத்து பண்ணலாம். அப்படி அழைப்பாணை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன் is to two ratio வரும்போது எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பேருக்கு அழைப்பாணை வரும். அந்த எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பேர் இப்போ இருக்காங்க இல்லையா, அவங்கள பாதி பேர் வெளியே போயிடுவாங்க. ஏன்னா இவங்க உள்ள இவங்க இவங்களையும் உள்ளே ஆட் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ அவங்க வெளியே போயிடுவாங்க. அப்போ அவங்க சும்மா இருப்பாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, அவங்கள இருக்கும் இல்லையா அப்பீல் போவாங்க. இப்படி அப்பீல் போயிட்டே இருந்தால் சாமானியமாக இந்த கேஸ் வந்து முடியாது. ஏற்கனவே இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எழுதினவங்க மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாகவும் தேர்வு செய்ய முடியாமல், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் மூலமாகவும் தேர்வு செய்யக்கூடிய முடியாமல் அப்படியே இருக்காங்க. மொதல் ஒன்று மட்டும் நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒருத்தர் ஒரு வழக்கு போடுறாங்க அப்படின்னா கோர்ட்டில் அதை வந்து யாருமே பொழுது போகாமல் தேவையில்லாமல் வழக்கு போட மாட்டாங்க. வழக்கு ஒருத்தர் போட்டாருங்கிறதுக்காக நம்ம அவரை அவரை நம்ம வழக்கு போட்டனால தான் எனக்கு வேலை வரலை, வழக்கு போட்டனால தான் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறதுல எந்த விதமான நியாயமே இல்லை. அப்புறம் கோர்ட்டுக்கு கோர்ட்டு இருக்குது, கேஸ் ஃபைல் பண்ண போகிறாங்க. நமக்கு ஒரு உரிமை வேணும்னு நம்ம வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலன்னா கோர்ட் தானே போவாங்க. அப்போ வந்து அதனால் வழக்கு போடுறவங்கள யாருமே நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆனால் அந்த வழக்கு நியாயமானதாக இருக்கணும், அதே முக்கியம். அது நியாயமான வழக்கா நியாயம் இல்லாத அவங்க முடிவு பண்ண வேண்டியது நீதிமன்றம். நம்ம யார் மேலே குறை சொல்லணும் அப்படின்னா, ஒரு அறிவிப்பை எந்த வழக்குமே இல்லாமல் அனைவருக்கும் பொதுவாக விரைவாக போய் சேர்ற மாதிரி அறிவிப்பு வெளி வெளிவிடாத அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டை நம்ம குறை சொல்லலாம். வழக்கு போட்ட உடனே இது வேலைவாய்ப்புக்கான வழக்கு, இது உடனே முடிக்கணும்னு முடிக்காமல் காலம் தாழ்த்துற நம்ம கோர்ட்டை நம்ம வந்து கேள்வி கேட்கலாம். அதை விட்டுட்டு நீ ஏன் வழக்கு போட்ட அப்படின்னா, ஒரு ஒரு காமன் மேனு, அவருக்கு எந்த சோர்ஸும் இல்லை, பேக்ரவுண்டும் இல்லை, இந்த வழக்கு நமக்கு இந்த வேலை கிடைச்சா தான் நம்ம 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 லைஃப் இம்ப்ரூவ் ஆகும், அதுவும் இந்த மாதிரி மாறி போச்சு, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அவர் வெளியே கடனை வாங்கி சொன்ன வாங்கி தன்னுடைய பர்சனல் வேலையும் பார்த்துக்கிட்டு இந்த எக்ஸ்ட்ரா வேலையும் பார்த்துக்கிட்டு வழக்கு போட்டு அவர் நீதிமன்றம் போய் அவர் கோர்ட் கேஸ் நடத்துகிறாரு. யார் எதிர்த்து பண்ணுறாரு? கவர்மெண்ட்டை எதிர்த்து போடுறாரு. கவர்மெண்ட்டை எதிர்த்து ஒரு சாமானியன் வழக்கு போட்டு ஜெயிக்க முடியுமா சொல்லுங்கள்? அதனால் வழக்கு கமெண்ட்டில் பார்த்தோம்னா இன்னும் கேஸ் இழுக்குது, கேஸ் இழுக்கு. அதாவது இந்த வழக்கை நினச்சா நீதிமன்றமோ கவர்மெண்ட்டோ ஒரு செகண்டில் நிப்பாட்டிடலாம். இது பெரிய விஷயமே இல்லை. ஜிஓவில் இருக்குது. அப்புறம் எதுக்கு வெளியீட்டு அறிவிப்பில் வந்து இவங்க பிஎஸ்சி அலைடுன்னு கொடுத்தாங்க? ஒன்று இல்லை, ப்ளஸ் டூவும் போட்டு போட்ட வேண்டியதானே. ப்ளஸ் டூ முடிச்சு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் முடிச்சு எல்லாம் அப்ளை பண்ணலாம்னா பிஎஸ்சி முடிச்சவங்க அப்ளை பண்ணியிருப்பாங்களே. இவங்களே ஒரு டிகிரியை கொடுத்து எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. இது இது நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்குலாம் ஒரு கஷ்டம். டிஎன்பிஎஸ்சிலையும் அப்படி தான் இருக்குது, மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேயும் அப்படி தான் இருக்குது, எல்லாத்துலேயும் கேஸு. எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் மட்டும்தான் அந்த எந்த வழக்கும்லாம் வந்துகிட்டு இருக்கு.
யூபிஎஸ்சியில் தான் கேஸ் போட்டு நான் பார்த்துருக்கோமா? எஸ்எஸ்சியில் கேஸ் போட்டு பார்த்துருக்கோமா? சிம்பிளாக என்ன வெளியிடணுமோ, ஒரு கன்சர்ன் ஒரு ஒரு பதவிக்கு என்ன கல்வி தகுதியோ அந்த கல்வி தகுதிக்கு யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து வெளியிட்டணும், காசு பண்ணிடணும், முடிஞ்சு போச்சு. நீ மட்டும் பண்ணு, நீ மட்டும் பண்ணாத, நீ மட்டும் பண்ணு, நீ மட்டும் பண்ணாத அப்படின்னா ப்ரீவியஸ் ஜிஓவெல்லாம் செக் பண்ணுறதே இல்லை. ப்ரீவியஸ் ஜிஓ என்னென்ன இருக்குது, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், யாருக்கு தகுதி இருக்குது, அதெல்லாம் பார்க்காம மொட்டையாக வந்து சொல்லிட்டு போயிடுறது. அப்புறம் கேஸ் போட்ட உடனே அது ஏன் அதனால் யாரும் பாதிக்கப்படுறது? எக்ஸாம்பிள் தான் பாதிக்கப்படுறாங்க. எதுவுமே தெரியாமல் கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாம் எழுதுனவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு கோவம் கோவம் அப்படி எங்கே போகுது? இந்த வழக்கு யார் போட்டாங்களோ அவங்க மேலே தான் போகுதே தவிர யாருமே பொதுவாக திங்க் பண்ணுறதே இல்லை. இந்த வழக்கு இந்த ஆள் வழக்கு போட்டாப்புல அதே நமக்கு வந்து போஸ்டிங் கிடைக்காம போச்சு அப்படின்னு தான் எல்லாமே திங்க் பண்ணுறாங்களே தவிர இந்த வழக்கு இவர் ஏன் போட்டார் அப்படிங்கிற நோக்கத்தை யாருமே பார்க்குறதே இல்லை. அது road inspector road road inspector கேஸாக இருக்கட்டும், ஜேடிஓ கேஸாக இருக்கட்டும், டிப்ளமோ பிஎஸ்டிஎம் கேஸாக இருக்கட்டும், குரூப் டூ கேஸாக இருக்கட்டும், இப்போ இந்த இந்த இன்ஸ்பெக்டர் கேஸாக இருக்கட்டும், மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கேஸாக இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஸோ சரி, கேஸ் போட்டுட்டாங்க, பப்ளிக் வந்துடுச்சு, இனிமேலாவது அது என்ன சொல்கிறாங்களோ அதை நான் ஃபாலோ பண்ணணும்னா அதை யார் எந்த டிபார்ட்மெண்ட்டும் அதை ஃபாலோ பண்ணுறதே இல்லை. அவங்க அவங்க அவங்கவுங்க தான் பார்க்குறாங்களே தவிர ஒரு பப்ளிக்கில் ஒரு காமன் எக்ஸாம் எழுதுறவங்கள பார்க்குறதே இல்லை. ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய இது பார்த்தீங்கன்னா கேஸ் எனக்கு தெரிஞ்ச அளவில் இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வெளியான முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் எண்பத்தி ஏழு நானூற்றி நாற்பத்தி மூணு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸுக்கான சாரி வேலைவாய்ப்புக்கான அதில் உள்ள வழக்கு இந்த ஒரு வழக்கு தான். அதுலேயும் தீர்ப்பு வெளியாயிடுச்சு. ஓகேங்களா? ஏழு நம்மளுடைய எப்போ வெளியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா டேட்டு நம்ம இது ஒம்பது ஏழே வெளியாயிடுச்சு. அப்போ எட்டாவது மாதம் ஒம்பதாவது மாதம் இந்த ரெண்டு மாதம் இந்த தீர்ப்பை வந்து அவங்க ஃபாலோ ப பண்ணி ஏதாவது ஸ்டெப் எடுத்து எடு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எடுப்பாங்கன்னு இது இல்லை. ஸோ அதான் வந்து என்ன பண்ணாங்க, ரிசல்ட் அவங்க ஹோல்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய நிலைமை. கமெண்டில் கேட்டாங்க இல்லையா, நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இது புரிஞ்சுனான்னு பாருங்கள். இல்லை ஏதாவது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். அந்த ஒரு கேஸுக்கு இல்லை மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அதுக்கும் தீர்ப்பு வெளியாகிடுச்சு. அது பார்த்தா அது உள்ளே போனோம்னா போய்கிட்டே இருக்குது. மொத்தம் எண்பது பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒவ்வொன்றா படுத்தா நமக்கே மண்டை காயுது. ஒவ்வொரு கேஸும் என்னென்ன இருக்குது, பிஎஸ்டிஎம் அதில் வருது, அதில் பிஎஸ்டிஎம்மும் வருது, அதில் இதே மாதிரி இது டிட்டெயில்டும் வருது, வெயிட்டேஜ் மார்க்கும் உள்ளே வருது, குவாலிஃபிகேஷன் மாற்றமும் உள்ளே வருது. அப்போ எப்பா ஒரு சாதா ஒரு ஒரு வேலையில் எவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்குன்னு பாருங்கள். ஆனால் கவர்மெண்ட்டு தெளிவாக ஜிஓ போட்டிருக்கு, என்னென்ன படிப்புகளுக்கு என்னென்ன ஈக்குவலண்ட்டு, என்னென்ன படிப்பு படிக்கணும் அப்படின்னு அமெண்ட்மெண்ட் விட்டுருக்கு, ஜிஓ விட்டுருக்கு. அதை எதுவுமே பார்க்காமயே அறிக்கை விடுவாங்க. அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் இன்றைக்கி இந்த TNMAWS உடைய இன்டர்வியூ டேட்டு. டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் இருக்குது, அதே டேட்டில் போய் இன்டர்வியூ வச்சுருக்காங்க.
அப்போ அந்தளவுக்கு இவங்க டீட்டெயிலாக இறங்கி அலசி வேலை பார்க்குறாங்க. நாம் என்ன பண்ண முடியும்? சரி, இதுதான் வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் நிலைமை. நீங்கள் பாருங்கள், டவுட்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.